Hi guys, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் புறாவை எப்படி நம்ம வீட்டிலேயே தங்க வைக்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், பொதுவாக புறா வளர்க்க ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு புறா வளர்க்குறவங்க சொல்கிறது என்னென்ன, ஒரு 30 நாள் புறாவை டேப் அடித்து வைங்க, அப்புறம் அதுவே பழகிடும், அதுக்கப்புறம் அதுவே வெளியே போயிட்டு இறை எடுத்துட்டு திரும்பி உங்கள் கேஜுக்கே வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் இது மட்டும் இருந்தால் போதுமா? இதை எப்படி எப்படி ரெடி பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன புறா வளர்க்க போகிறோம் அப்படின்றத பொறுத்து தான் அதை எப்படி ட்ரைன் பண்ணணும் அப்படின்ற விஷயமே அடங்கியிருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம சாதா புறா வளர்க்குறோமா, இல்லை ஹோமர் வளர்க்குறோமா, இல்லை கர்ணா வளர்க்குறோமா, இல்லை ஃபேன்சி எதனா வளர்க்க போகிறோமா அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். இந்த வெரைட்டிஸ்லேயே நம்ம வளர்க்குற பேர் வந்து அடல்ட்டா இல்லை சிக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சிக்கா இருந்தால் நம்ம அதுக்கு டேப் அடிக்க வேண்டிய வேலை இருக்காது. அது கீழே விட்டாலே, ஏன்னா பேசிக்காக சிக்கைக்கு பறக்க தெரியாது. ஸோ அதை விட்டாலே கொஞ்சம் கொஞ்சமாக அது சாப்பிட்டு அது பறக்க ஆரம்பிச்சதுன்னா அது கரெக்டாக பழகிடும். பட் அடல்ட்டாக இருந்தால் அது கண்டிப்பாக பறந்து அதனோட இடத்துக்கே போகும். மோஸ்ட்லி ஆர்டினரி அண்டு ரேசிங்காக இருந்தால் கண்டிப்பாக அதனுடைய இடத்துக்கு போயிடும். ஸோ அந்த புறாவை நம்ம எப்படி ட்ரைன் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம புறாக்கு என்னென்ன தேவை அப்படின்றத தெரிஞ்சிட்டாதான் புறாவை எப்படி நம்ம வீட்டில் தங்க வைக்கிறது அப்படின்றத தெரிஞ்சிக்க முடியும். ஃபர்ஸ்ட் புறாக்கு என்னென்ன பொதுவாக தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, first one food, second one shelter, third one freedom. ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா புறாவுக்கு பிடிச்ச ஃபுட்டாக மோஸ்ட்லி போடணும். நம்ம புறாவை வாங்க சொல்லவே புறாவுடைய ஓனர், அதாவது இதுக்கு முன்னாடி அந்த புறாவை வளர்த்தவங்க அந்த புறாக்கு என்ன ஃபுட் போடுறாங்க, அந்த புறா எந்த ஃபுட்டை மோஸ்ட்லி சாப்பிடும் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அப்போதான் நம்ம அந்த புறாக்கு பிடிச்ச ஃபுட்டாக போட முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் புறாக்கு பிடிச்ச ஃபுட்டாக போடணும். மோஸ்ட்லி எல்லா புறாவும் கம்பு லைக் பண்ணும். இது மட்டும் இல்லாத நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை, பச்சை பட்டாணி, உடச்சக்கடலை, மூக்கடலை இதெல்லாமே ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடும். ஸோ இந்த மாதிரி ஃபுட்டை போட்டிங்கன்னா மோஸ்ட்லி புறாக்கு வந்து அதை லைக் பண்ணி சாப்பிட்றதுனால நம்ம இடத்துல நல்ல ஃபுட்டு கிடைக்குது அப்படின்ற காரணத்துக்காக புறா வந்து நம்ம வீட்டில் தாங்க நிறைய சான்ஸ் இருக்கு. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஷெல்டர், அதாவது புறாக்கு தேவையான இருப்பிடம். மோஸ்ட்லி புறாக்கு சூட்டபுளான பிளேஸாக இருக்கணும். அதாவது மழை தண்ணி வந்து கூண்டுள்ள போகாத இருக்கணும். ஏன்னா மழைக்கும் புறாக்கும் ஆகவே ஆகாது. நெக்ஸ்ட் ஒரு புறா புதுசாக வாங்கிட்டு வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம கேஜில் இருக்கிற புறா வந்து அது கூட சண்டை போடாத வகையில் பார்த்துக்கணும். ஏன்னா சண்டை போடுச்சுன்னா அந்த புறா பயப்படும், கூண்டுக்குள்ளே போக பயப்படும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த புறாக்கு வந்து ரொம்ப, அதாவது மைண்ட்லாம் சேஞ்ச் ஆகிட்டு நமக்கு வந்து இந்த இடத்த நம்ம இந்த கூண்டுல இடம் இல்லை அப்படின்ற கான்செப்டுக்கு போயிட்டு அது வந்து தன்னுடைய பழைய இடம், அதாவது அதை வளர்த்தாங்க பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கே போக ட்ரை பண்ணும். ஸோ புறாவுடைய கேஜை வந்து ஒழுங்காக டிசைன் பண்ணணும். புறா வந்து பக்கத்துல பக்கத்துல நின்று சண்டை போடாத மாதிரி கேஜை டிசைன் பண்ணணும். அதாவது ஷெல்டரை ஒழுங்காக வச்சிருக்கணும்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரீடம். புறாவை நம்ம எந்த வகையிலுமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதாவது புறாவை பறக்க விடணும் அப்படின்ற ஆர்வத்துல ஒரு சிலர் வந்து துரத்தி துரத்தி பறக்க வைப்பாங்க. அந்த மாதிரிலாம் துரத்திங்கன்னா கண்டிப்பா புறா பறந்து பயந்துட்டு பறந்து போயிடும். ஸோ புறாவை அந்த மாதிரி துரத்தக்கூடாது. நெக்ஸ்ட் கையில பிடிக்க அடிக்கடிக்கு ட்ரை பண்ணக்கூடாது. ஏன்னா கையில பிடிக்க ட்ரை பண்ணாலே அது கொஞ்சம் இடையே விலகி விலகி போகும். இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா புறா ரொம்ப பயந்துரும். ஸோ இது 3 விஷயத்த, அதாவது ஃபுட், ஷெல்டர், நெக்ஸ்ட் ஃப்ரீடம், இது மூணுத்த உங்க கண்ட்ரோல்ல நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னாலே ஆல்மோஸ்ட் உங்க புறாவை நீங்க உங்க வீட்டுக்கு திருப்பி, அதாவது பறந்துட்டு திரும்பி வர வைக்கலாம். இது மட்டும் போதுமா? இந்த 3 விஷயம் மட்டும் போதுமா? இது இல்லாத வேற என்னென்ன தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா, டெய்லி புறாவை புறா கூட கொஞ்ச நேரம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும். அதாவது அதை டிஸ்டர்ப் பண்ணாம அமைதியா இருக்கணும். புறா என்னென்ன பண்ணுது அப்படின்றத அதனுடைய ஆக்டிவிட்டிஸை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஏன்னா அது எந்த மைண்ட் செட்ல இருக்கு அப்படின்றத நம்ம அதை ஃபாலோ பண்ணாதான் தெரியும். அது இங்க நல்லா பழகிடுச்சா, இல்ல அது இங்க இருந்து எஸ்கேப் ஆகாத பாக்குதா, இல்ல மற்ற புறா கூட சண்டை போடுதா அப்படின்ற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும்னா ஃபர்ஸ்ட் நம்ம புறா கூட கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா புறா தங்குற இடத்த அது நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா அப்போதான் சப்போஸ் அது பறக்க ஆரம்பிச்சுதுன்னா நம்ம எங்க லேண்ட் ஆகணும், அதாவது நம்மளோட ஷெல்டர் எங்க இருக்கு, அந்த இடத்த நம்ம கரெக்டா லேண்ட் ஆகணும் அப்படின்ற லேண்ட்மார்க் அதுக்கு தெரியணும். ஸோ அதை டெய்லி வந்து நீங்க மேய விடணும். அதாவது அட்லீஸ்ட் ஒன் டேக்கு 2 hours ஆச்சு அதை மேயணும். தன்னோட இடத்த ஆல்மோஸ்ட் அதை பார்த்துட்டே இருக்கிற மாதிரி இருந்தா ரொம்ப நல்லது. ஓகே கைஸ், இந்த மாதிரி நம்ம வீடியோல சொல்ற விஷயத்தெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்க புறா உங்களை விட்டு போகாம உங்க வீட்டுல கண்டிப்பா பழகிடும். ஓகே கைஸ், இன்னைக்கு இந்த வீடியோ புறா வளர்க்க ஸ்டார்ட் பண்ண பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது GN Pigeons, pigeons to the future in Tamil.